ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது எக்மோர் மியூசியமில் நடக்கிற ஒரு கலா சானிடைன். இந்த கைவினை கலைஞர்கள் வந்துட்டு வெளி மாநிலங்களில் இருந்து கொண்டு வந்த கைவினை பொருட்களை விற்கிறதுக்காக நடக்கிற ஒரு பொருட்காட்சி தான். இதில் நிறைய வட மாநிலத்தை சேர்ந்த கைவினை பொருட்கள் செஞ்சு விதவிதமான இது வந்துட்டு ஒரு 10 நாளைக்கு வந்துட்டு எக்ஸிபிஷன் நடக்கும். அந்த மாதிரி எக்ஸிபிஷனில் இந்த வாட்டி நான் பார்த்த அதிசயத்தை வந்து உங்ககிட்ட பார்க்க போகிறேன். என்னென்னா, இது பொம்மலாட்டம். இது வரைக்கும் அந்த பொம்மலாட்டம் நம்ம வந்து வேறு சில இடத்துல பார்த்துட்டே இருப்போம். ஒரு சில இடத்துல வந்து இந்த கலைஞர்கள் வந்துட்டு இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையில் வறுமையின் கீழே கூட இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த இந்த பொம்மலாட்ட கலைஞர்களை நான் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க நடத்துகிற ஒரு சின்ன கண்காட்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி, அந்த போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த சிறுவர்கள் வந்துட்டு சின்ன ஒரு கார் வச்சுட்டு ரிமோட் மூலிமா தாய் தகப்பன் வந்து அந்த குழந்தைய என்ஜாய் பண்ணுறதை பார்க்குறாங்க. இந்த வழியாக நீங்கள் நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த கண்காட்சி நடக்கிற இடம் வந்துடும். இங்கே பாருங்கள், இது ஒரு மியூசியம் என்ட்ரன்ஸு. இதில் வந்துட்டு காசு கொடுத்து மியூசியம்குள்ளார என்னெல்லாம் இருக்கோ அது பார்க்குறதுக்கு உண்டானது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. ஸோ இந்த சைடு வந்து லைப்ரரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கடந்து எதிர் சைடு நம்ம போனோம்னா இது சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. ரெண்டாவது வந்துட்டு கைவினை கலைஞர்கள் வந்து ஒரு ஒரு விதத்திலும் ஒரு ஒரு கவுண்டரில் ஒரு ஒரு விதமான வச்சுருப்பாங்க. இது நார் மூலயமாகவும் இந்த இது கட்டைகள் மூலமாகவும் மரத்தச்சர்கள் மூலயமாகவும் செஞ்சப்பட்ட கலைநயம் மிக்க இந்த கண்காட்சி. இந்த கண்காட்சியை பார்க்குறதே ஒரு பெரிய அபூர்வம். அதை வாங்கி பழகுறவங்க வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்கலாம் எந்த அளவுக்கு கலைநயத்தோடு இருப்பாங்கன்றதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஒரு ஒரு முறையும் இப்போ பாருங்கள், இந்த பொம்மலாட்ட கலைஞர்கள் எல்லாரையும் ஊக்குவிக்கணுன்றதுக்காக இந்த பொய்க்கால் குதிரையை கொண்டு டான்ஸ் பண்ணுறாங்க. அதுக்குண்டான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை இவர் வச்சு கொண்டு போகிறாரு. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப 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 கிரேஸ்ஃபுல்லாக இருந்தது இது பார்க்குறதுக்கே. வந்து இந்த மாதிரி காட்சிகள் வந்துட்டு ஒரு சில இடத்துல தான் வந்து நம்ம பார்க்க முடியும். வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடக்கிறப்போ, கோயில்களை திருவிழா நடக்கிறப்ப தான் இந்த மாதிரி பொம்மலாட்ட கலைஞர்கள் எங்கெங்கே இருந்தோ கூட்டு வந்து மக்களை மகிழ்விக்கணுன்றதுக்காக பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து சென்னையில் இந்த மியூசியமில் நடக்குதுன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருந்தது. இந்த காட்சிகள் வந்து பார்க்குறது ரொம்ப சிரமம். இந்த கலைஞர்கள் வந்துட்டு ரொம்ப ஏழ்மையின் விளிம்பில் இருக்கிறவங்க. ஆனால் இங்கே செய்கிற கலை நயம் மிக்க பொருட்களும் இவங்க ஆடக்கூடியதும் வந்து விலை மதிக்க முடியாதது. இங்கே பாருங்கள், காலே இல்லாத குதிரை மனிதன் மூலமாக நடக்குது. அந்த குதிரை எப்படியெல்லாம் ஆடுது, எப்படியெல்லாம் மகிழ்விக்குதுன்றதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். பாருங்கள், இந்த கலைஞர் வந்துட்டு அந்த மியூசிக் தகுந்த அப்படி வந்து ஆடிட்டே இருக்கிறார் பாருங்கள். ரொம்ப சிரமமான தொழில் தான். ஆனால் இதை வந்துட்டு இதை நடத்தி இவங்க குடும்பத்தை பாதுகாக்கு, இவங்க குடும்ப பசங்களை வந்து படிக்க வைக்கணுன்ற இதில் இருக்காங்க. இந்த தலைப்பாகை ஆகட்டும், அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் ஆகட்டும், அந்த குதிரைக்கு வந்துட்டு போட்ட சம்கி ஒர்க்கு ப்ளஸ் அந்த வாலெல்லாம் வந்து ரியலான ஒரு குதிரையே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்துட்டு அந்த குதிரை எப்படியெல்லாம் ஆடுமோ அப்படியெல்லாம் இந்த மனிதர் வந்து அந்த குதிரையை ஆட்டு விற்கிறாருன்றது தான் உண்மையான இது. இது வந்து இங்கிலீஷில் சொன்னேன்னா இதுக்கு பேர் போப்பட்டு. இது மாதிரி நிறைய கைவினை கலைஞர்கள் முன்னாடி நிறைய இருந்தாங்க. இப்போ இந்த கலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. மக்களாகி நீங்கள் எல்லாருமே இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். காரணம் என்னென்னா இவங்கள ஊக்குவிக்கணும். இந்த மாதிரி ஒரு கலைஞர்கள் இந்திய தேசத்தில் இருந்தாங்க. கிராமப்புறத்தில் தான் இருப்பாங்க. இவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொம்மலாட்டங்கள், பொம்மைகள், ராஜா ராணி மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த குதிரை இருக்கும், நிறைய வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதில் வந்துட்டு இந்த கண்காட்சி எங்கெல்லாம் வந்து அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த பொய்க்கால் குதிரை இருக்கும். திருவிழா காலங்களில் எல்லா இடத்துலையும் இந்த இதுக்கள் இருக்கும். ரொம்ப அழகாக ஆடிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தெரிஞ்ச இதுக்குன்னு தெரிஞ்ச ட்ரெடிஷ்னல் டான்ஸை வந்துட்டு அந்த குதிரையை வச்சு ஆடிட்டே இருப்பாங்க. இது வந்து இதை செஞ்சு தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறாங்கன்றப்ப வந்து பாருங்கள், இவங்க நிறைய படிப்பறிவு இல்லாதவங்க தான், இந்த வறுமை கோட்டின் கீழே இருக்கிறவங்க தான். இந்த கலையை கற்றுட்டு இந்த கலைக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுத்து கையினாலையும் கால்னாலையும் ரியலாகவே வந்து டான்ஸ் ஆடுறபடி காட்டுவாங்க. வாங்க இவங்களோட சேர்ந்து இந்த கண்காட்சிக்குள்ளார என்னெல்லாம் இருக்குதுன்றதையும் இந்த டான்ஸ் மூலயமா அவங்க வந்து பகிர்றாங்கன்றப்ப நம்மளும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இந்த SHORT'S 2DAY like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நல்ல நல்ல காணொலி மூலிமா நான் உங்களை பார்ப்பேன். உங்களுக்கு இந்த பொய்க்கால் குதிரை எந்த அளவுக்கு வந்துட்டு மகிழ்ச்சி உண்டாக்குச்சுன்றதை எனக்கு கமெண்ட் மூலயமா தெரிவிங்க. ஆனால் இந்த மாதிரி கண்காட்சிகள் வந்துட்டு எப்பாச்சும் ஒரு வாட்டி தான் நடக்கும், எங்கே ஒரு மூலையில் தான் நடக்கும். ஆனால் இது வந்து அரசு திருவிழாக்கள்லேயும் அந்த கோவில் திருவிழாக்கள்லேயும் இது கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு ரொம்ப மெயினான ஒரு கலை. இந்த கலை வந்துட்டு ஒரு சில இடத்துலையும் இந்த கலை ஆடுறவங்களும் கலையை நேசிக்கிறவங்களும் ஒரு ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருப்பாங்க. அவங்கள தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி மக்களை மகிழ்விக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய்க்கால் குதிரை பொம்மலாட்டமெல்லாம் கொண்டு வருவாங்க. பார்க்குறப்ப பார்த்தா ரொம்ப மெய்சில் இருக்கும். பாருங்கள், இங்கே வந்துட்டு எல்லா விதமான கண்காட்சி பொருள் எல்லாருமே கைவினை கலைஞர்கள் தான். கைவினை கலைஞர்களுக்கு தான் ஊக்கப்படுத்தணுன்றதுக்காக இந்த அரசு, தமிழ்நாடு அரசு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவங்கள ஊக்குவிக்கணும், இவங்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்கு ஒரே ஒரு மோட்டிவ் தான். இந்த மியூசியமில் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கலைநயம் மிக்க கலைஞர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னிட்டு இங்கே இடம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அவங்க கொண்டு வர ஒரு ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா ரசனை மிக்கதாக இருக்கும். இதுக்கெல்லாம் எப்படியெல்லாம் இவங்க வந்து மெனக்கெடுவாங்க, செய்வாங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் மொழி தெரியாமல் இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுடைய ப்ராடக்டெல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. ஒரு ஒருத்தரும் வந்துட்டு பார்த்துட்டு ஆச்சரியத்தோடவும் அதிசயத்தோடவும் ஒரு ஒரு பொருளையும் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். பாருங்கள், எத்தனை பேர் வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு கண் குளிர காண வேண்டிய காட்சி. உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட காட்டலாம். நம்மளுக்கு எவ்வளோலாம் ஸ்ட்ரெஸ் இருக்கோ, நம்ம எவ்வளோ கவலைகள் இருக்கோமோ, கவலைகளை மறக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இந்த கைவினை கலைஞர்களை நம்ம வந்து ஊக்குவிக்கணுன்ற மோட்டிவோடு தான் இந்த காணொலியை நான் உங்க கூட பதிவு பண்ண விரும்புகிறேன். எந்த அளவுக்கு வந்து கலைநயத்தோடு இவங்க செய்கிறாங்க பாருங்களேன். எவ்வளோ வலி இருக்கும், அந்த வலியெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களை மகிழ்விக்கணும் என்ற ஒரே மோட்டிவேஷனில் தான் இவங்க வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்க. இதை தவிர இன்னெல்லாம் கூட நிறைய இருக்குது இவங்கக்கிட்ட. ஆனால் இது முதல் முதலாக நான் பார்த்தப்போ இந்த பொம்மலாட்டம் குதிரையாட்டத்தை வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு முன்னாடி கொண்டு வர விரும்பினேன். அதனால நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இல்லாமல் இதை நேரடியாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எக்மோரில் இருக்கிற மியூசியமில் ஒரு 10 நாளைக்கு இருக்கும், சண்டே வரைக்கும் இருக்கும். அடுத்த சண்டே வரைக்கும் இந்த கண்காட்சி இருக்கும். வாங்க, மகிழுங்க, சந்தோஷப்படுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த காணொலி வந்து என்னெல்லாம் வந்து உங்களை மகிழ்விச்சது, எப்படியெல்லாம் மகிழ்விச்சது, நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டீங்க, இந்த கலைஞருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்றதையும் சொல்லுங்கள். ப்ளஸ் வந்துட்டு இவங்க வந்துட்டு நடந்து முடிஞ்சு வந்த பிறகு அவங்களுடைய ஸ்டால் கிட்ட நின்றுட்டு பேசுவாங்க பாருங்கள், அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அங்கே நிறைய பொம்மைகள் வந்து பொம்மலாட்டம் வந்து பொம்மைகள் பண்ணியிருப்பாங்க. விதவிதமான பொம்மைகள், கலர்ஃபுல்லான பொம்மைகளாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 20, 30, 40 கடைகள் வந்து இருக்குது. எல்லாமே கலைநயத்தோடு இருந்தது. உணவுக்காகவும் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஒருத்தருடைய கை நயத்தில், கை வண்ணத்தில் பண்ணக்கூடிய அனைத்து கலை நயங்களும் மிக்க கலைஞர்களை நீங்கள் ஊக்குவிக்கலாம், நீங்கள் வாங்கலாம், எது வேணாலும் செய்யலாம். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதற்கு நான் உங்ககிட்ட எல்லாருக்கும் சந்தோஷமாக வந்துட்டு இந்த காணொலியை தெரியப்படுத்துகிறேன். காணொலி மூலயமா சந்தோஷத்தை வர வைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு கூட சொல்கிறேன். எத்தனை பேர் நின்றுட்டு அங்கங்கே நின்றுட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு வழி விட்டுட்டு நிற்கிறாங்க பாருங்களேன். அந்த அளவுக்கு வந்து கலையை ரசிக்கிறாங்க. இன்னமும் இந்த கலை வந்துட்டு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருக்குன்றதுக்கு வந்து இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக விளங்குது. பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து நான் ஸ்டாப்பாக ஆடிட்டே வராங்க பாருங்க. இதுதான் அவங்களுடைய கடை. இங்கே பாருங்க, எவ்வளோ கலை நயம் மிக்க இந்த வீட்டில் தொங்கக்கூடியது பொம்மைகள், பொம்மலாட்ட கருவிகள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க.
இவர் வந்து உங்களோட பேசுவார். ஆனால் இவருக்கு தமிழ் தெரியாது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு பொருளும் 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு நாங்கள் செய்கிறோம். ஒரு நாளைக்கு இல்லை, 5 நாள் ஆகும் ஒரு 10 போப்பட்டு நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. இது மூலியமாக தான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. எங்களோட மனைவி மக்கள் குழந்தைகள் படிப்புக்கு எல்லாமே. நான் வந்துட்டு ராஜஸ்தான்லேருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த கலையை நான் வந்து செய்யணுன்றதுக்காக இந்த கண்காட்சி மூலயமா உங்களை சந்தோஷப்படுத்த விரும்புகிறோம். ரெண்டாவது வந்துட்டு வியாபாரம் நடந்தால் தான் எங்களுடைய குடும்பம், எங்களுடைய மனைவி மக்கள் வந்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்க, படிக்க வைக்க முடியும். எங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்தியில் சொல்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ கலைநயம் மிக்க கலைஞர்களை நம்ம வந்து பார்க்குறோம், பேசுகிறோம், அவங்க செய்கிறத கண் கூட பார்க்குறோன்றப்ப எந்த அளவுக்கு சந்தோஷம்.